ஒரு இறந்து போன பெண்ணினுடைய சாம்பலில் இருந்து திருஞான சம்பந்தர் மீண்டும் அப்பெண்ணை இவ்வுலகிற்கு உயிரோடு கொண்டு வந்த வரலாறு தெரியுமா? திருமயிலையில் சிவநேசர் என்ற ஒரு வள்ளல் அடியார்களிடமும் சிவபெருமானிடமும் தீராத அன்பு கொண்டவராய் இருந்தார். வாணிபம் செய்து பெரும் பொருட்களை ஈட்டினார். அரணார் அருளால் பூமகளை போன்ற பொலிவும் நாமகளை போன்ற அறிவும் உடைய பூம்பாவை என்னும் பெயருடைய மகளும் இருந்தார். ஞான சம்பந்தரின் சிறப்புகளை அறிந்து கொண்ட சிவநேசரோ தமது அருமை மகள் பூம்பாவையையும் பொன்னையும் பொருளையும் தன்னையும் திருஞான சம்பந்தருக்கே அர்ப்பணம் செய்வதாய் உறுதி பூண்டார். இந்த சமயத்துல பூம்பாவை ஒரு நாள் மலர்வனத்திற்கு மலர் கொய்யச் செல்லும் பொழுது பாம்பு தீண்டி இறந்துடுறாங்க. தகனம் செய்யப்பட்ட மகளின் சாம்பலையும் எலும்பையும் ஒரு குடத்திலிட்டு கன்னி மாடத்தில் வைத்து காப்பிட்டார் சிவநேசர். இந்த சமயத்துல திருஞான சம்பந்தர் திருவொற்றியூருக்கு வந்திருக்காருங்கிற செய்தி சிவநேசருக்கு தெரிய வருது. சிவநேசரின் அன்பான விருப்பத்திற்கு கட்டுப்பட்ட திருஞான சம்பந்தரோ திருமயிலைக்கு எழுந்துள்ளார். என்னதான் சிவநேசர் திருஞான சம்பந்தருக்கு தொடர்ந்து பல தொண்டுகளை செய்து வந்தாலும் பூம்பாவை இல்லாதது அவருக்கு மிகுந்த மன வருத்தத்தை தந்தது. இச்செய்தி எப்படியோ அடியார்கள் மூலம் திருஞான சம்பந்தருக்கும் தெரிய வந்தது. ஆதலால் திருஞான சம்பந்தரோ சிவநேசரிடம் உம்முடைய மகளின் எலும்பு நிறைந்த குடத்தை மதிர்புற வாயிலின் முன்பு கொண்டு வருக என்று பணித்தார். சிவநேசரும் அவ்வாறு செய்ய ஞான சம்பந்தரோ கபாலீஸ்வரரை பணிந்தவாறு மட்டிட்ட புன்னையங்கானல் மடமயிலை கட்டிட்டங்கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார் கட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய் என தொடங்கும் பதிகத்தை பாடினார். பதிகத்தை பாடி முடிக்க குடம் உடைந்தது. அதினின்று பூம்பாவை பொங்கியலும் எழிலோடு வெளியே வந்தார். இதனைத் தொடர்ந்து சிவநேசரின் வேண்டுகோளுக்கு இணங்க திருஞான சம்பந்தர் பூம்பாவையை மணந்து கொண்டாரா இல்லையா என்பது குறித்து நாம் அடுத்த பதிவில் இனிதே காணலாம்.